போறோம்னா TNPSC Group 2 2Aக்கான ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கு முக்கியமான கொஸ்டின், சரிங்களா? அகழ்வாராய்ச்சி நடைபெறும் இடங்கள், அதோட மாவட்டம், இல்லை அது முக்கியமான தலைநகரம், இல்லை முக்கியமான நகரம் அப்படின்ற மாதிரி பொறுத்துக சொல்லுவாங்க, சரிங்களா? பொறுத்துகளை வரலாம், இல்லை கொஸ்டின்ல கூட வரலாம். இது குறைந்தது ஒன்று அல்லது இரண்டு கொஸ்டின் வருது, சரிங்களா? அகழ்வாராய்ச்சி நடைபெறும் இடங்கள், நடந்த இடங்கள், அந்த மாதிரி தமிழ்நாட்டில் என்னென்னலாம் இருக்கோ அது வந்து கொஸ்டின்ல வருது. ஏன்னா சிலபஸ்லேயே கொடுத்துட்டாங்க, ஆர்கியாலஜின்னு கொடுத்துட்டாங்க, அகழ்வாராய்ச்சின்னே கொடுத்துட்டாங்க சிலபஸ்ல. ஸோ கண்டிப்பா இதுல ஒரு கொஸ்டின் இருந்துகிட்டே இருக்கு. கடைசி நடந்த குரூப் 4லேயே இருந்தது, உங்களுக்கு எல்லாம் தெரியும், குரூப் 1லேயே இருக்கு, சரிங்களா? அப்படின்ற பட்சத்துல இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வீடியோ. இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இது முக்கியமான இந்த 7 இடங்கள் 8 இடங்கள் மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல எங்கெங்கெல்லாம் அகழ்வாராய்ச்சி நடந்துட்டு இருக்கு, நடந்து முடிஞ்சிச்சு அப்படின்றத எல்லாமே டீட்டெயிலா இருக்கிற ஒரு குறைந்தபட்சம் ஒரு 100 பிளேஸ், சரிங்களா? குறைந்தபட்சம் ஒரு 100 இடங்கள் வந்து இருக்கு. அதை பத்தி நான் பார்க்க போறோம். சரி வாங்க, என்னென்ன இடங்கள் பார்ப்போம். இப்போ வந்து அது என்ன இடம், அது எந்த மாவட்டத்துல உள்ளது அப்படின்ற மாதிரி, ஏன்னா முக்கியமான நகரம், பக்கத்துல உள்ள நகரம் அந்த மாதிரி, சரிங்களா? பல்லாவரம், பல்லாவரம் உங்களுக்கு தெரியும், சென்னை. குடியம், குடியமும் சென்னை தான், சரிங்களா? அத்திராம்பாக்கம், அத்திராம்பாக்கம் நம்ம படிச்சிருப்போம், திருவள்ளூர். நெய்வேலி, நெய்வேலின்றது கடலூர் நெய்வேலி கிடையாது, திருவள்ளூர்ல இருக்க ஒரு நெய்வேலி. பூண்டி, பூண்டின்றது திருவள்ளூர் மாவட்டத்துல ஒரு ஊரு, சரிங்களா? வடமதுரை, வடமதுரைனா திண்டுக்கல் பக்கத்துல இருக்க வடமதுரைன்னு வச்சுக்க போறீங்க. திருவள்ளூர்ல ஒரு வடமதுரை இருக்கு. இதுலதான் அகழ்வாராய்ச்சிலாம் நடந்திருக்கு. சரி, அடுத்து டி கல்லுப்பட்டி, மதுரை சைடு உள்ளவங்களுக்கு தெரியும், டி கல்லுப்பட்டிங்கிறது மதுரை. தைலமலை, தைலமலைன்றது தருமபுரி. அடுத்து தொகுராப்பள்ளி, தொகுராப்பள்ளிங்கிறது கிருஷ்ணகிரி. பையம்பள்ளி, பையம்பள்ளிங்கிறது வேலூர், சரிங்களா? பையம்பள்ளிங்கிறது வேலூர். முள்ளிக்காடு, முள்ளிக்காடுங்கிறது தருமபுரி. ஓடக்காட்டூர், ஓடக்காட்டூருங்கிறது வேலூர். கம்பர்மேடு, கம்பர்மேடுன்றது தஞ்சாவூர், சரிங்களா? பெரும்பாறை, பெரும்பாறை, பெரும்பாறைங்கிற கொடுத்தது காஞ்சிபுரம். இப்ப புரியுங்களா? இதெல்லாம் நம்ம கேள்விப்படாத ஊரா இருக்கும். திடீர்னு ஒரு இந்த ஊர்ல இருந்து கேட்டிருந்தாங்கன்னா என்ன பண்றது? இது தமிழ்நாடு அரசால் வெளியிடப்பட்ட ஒரு அபிஷியலான மெட்டீரியல்ல இருந்து எடுக்கப்பட்டது தான் இது, சரிங்களா? ஸ்கிரீன்ஷாட்டா தான் எடுத்திருக்கேன். அபிஷியலான மெட்டீரியல் தான் இது. தமிழ்நாடு அரசால் வெளியிடப்பட்ட அகழ்வாராய்ச்சி இடங்கள், அதான் நம்ம பாலிசி நோட் மாதிரி உள்ள இதுல இருந்து தான் எடுத்திருக்கோம், சரிங்களா? அப்போ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து மேல் சாத்தமங்கலம், மேல் சாத்தமங்கலம் வந்து பாண்டிச்சேரி. அமிர்தாமங்கலம் திருவள்ளூர், அமிர்தமங்கலம் திருவள்ளூர். அனுப்பானடி, சரிங்களா? அனுப்பானடி மதுரை. ஆரோவில் பாண்டிச்சேரி. கடமலை புத்தூர் வந்து காஞ்சிபுரம், கடமலை புத்தூர் காஞ்சிபுரம். கடையநல்லூர் வந்து திருநெல்வேலி.
கல்லியப்பட்டி வந்து புதுக்கோட்டை, காளக்குடிப்பட்டி வந்து புதுக்கோட்டை, கனராபாளையம் வந்து கோயம்புத்தூர், கனியம் பூண்டின்றது கோயம்புத்தூர், பூண்டின்றது திருவள்ளூர், கனியம்பூண்டின்றது கோயம்புத்தூர், கீழ்நத்தம்ன்றது திருநெல்வேலி, கோரிமேடு பாண்டிச்சேரி, கொல்லூர் விழுப்புரம், சானூர் காஞ்சிபுரம், கொல்லூர் விழுப்புரம், சானூர் காஞ்சிபுரம், சித்தன்னவாசல் நமக்கு எல்லாத்தையும் தெரியும், சித்தன்னவாசல் புதுக்கோட்டை, நிலையப்பட்டி மொட்டைமலை, சரிங்களா? நிலையப்பட்டின்றது புதுக்கோட்டை, மொட்டைமலைன்றது புதுக்கோட்டை, ஆரணிப்பட்டி புதுக்கோட்டை, சுரண்டப்பட்டி புதுக்கோட்டை, தச்சன்பட்டி புதுக்கோட்டை, சடையப்பாறை புதுக்கோட்டை, திருமுகை கோயம்புத்தூர், சூலூர் கோயம்புத்தூர், செட்டிப்பாளையம் கோயம்புத்தூர், சோத்துக்கேணி பாண்டிச்சேரி, நத்தம்மேடு பாண்டிச்சேரி. எடா பாண்டிச்சேரிலாம் வருதே, தமிழ்நாடு அரசுக்கு பாண்டிச்சேரி என்ன சம்பந்தம் பார்க்காதீங்க. இது இந்திய அரசால் 72 இடங்கள் தமிழ்நாடு சார்ந்து, அதாவது தமிழகம் சார்ந்து அகழ்வாராய்ச்சி நடந்த இடங்கள், சரிங்களா? இது வந்து இந்திய அரசால் நடத்தப்பட்டது, ஓகேங்களா? தமிழ்நாடு அரசால் தமிழ் அகழ்வாராய்ச்சின்றது தொல்லியல் துறைன்றது மத்திய அரசு கிட்ட தான் இருக்கு. அவங்க தான் அகழ்வாராய்ச்சியில் நடத்தணும். அவங்க தமிழ் பண்பாடு, தமிழர் நாகரிகம் எப்படி இருக்குன்றத அவங்க தான் ஆராய்ச்சி பண்ணி சொல்லணும், சரிங்களா? அதனாலதான் பாண்டிச்சேரி வருது. சோத்துக்கேணி பாண்டிச்சேரி, நத்தமேடு பாண்டிச்சேரி, நல்லம்பட்டி ஈரோடு, நட்டுக்கால்பாளையம் மதுரை, நட்டுக்கால்பாளையம் மதுரை, நிச்சம்பாளையம் ஈரோடு, சரிங்களா? நாட்டுக்கால நட்டுக்கால் அது அங்க இருக்கிறவங்க தான் கரெக்டா தெரியும், நம்ம படிக்கிறவங்க தெரியாது. நிச்சம்பாளையம் வந்து ஈரோடு, தடம்பட்டி, தடம்பட்டிங் வந்து மதுரை, திருக்கட்டளை புதுக்கோட்டை, திருத்துன்றது திருநெல்வேலி, திருப்பூர் பாருங்க, திருப்பூர்னு நம்ம திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் வச்சிடக்கூடாது, புதுக்கோட்டையில ஒரு திருப்பூர் இருக்கும். அடுத்து துவரிமான் மதுரை, துடையூர் புதுக்கோட்டை, பழனி திண்டுக்கல், பறவை மதுரை, பறவை முனியம்மா கேள்விப்பட்டிருக்கோம்ல, பறவை மதுரை, புலவயல் புதுக்கோட்டை, பெருமலை பெருமாள் மலை, பெருமாள் மலை திண்டுக்கல், பேரூர் கோயம்புத்தூர், மலையம்பட்டு வேலூர், முத்ராபாளையம் பாண்டிச்சேரி, மோட்டூர் தர்மபுரி, வாரிக்கல் விழுப்புரம், ஆதிச்சநல்லூர் திருநெல்வேலி, சரிங்களா? ஆதிச்சநல்லூர் திருநெல்வேலி. இப்ப ஆதிச்சநல்லூர் இது பழையதுனால இது இப்ப ஆதிச்சநல்லூர் வந்து தூத்துக்குடி, சரிங்களா? இப்ப தூத்துக்குடி. இந்த மாதிரி டிஃபரன்ஸ் இருந்தா மட்டும் கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணிக்கோங்க.
குன்னத்தூர், அதான் குன்றத்தூர் சொல்லுவாங்கல்ல, அதாவது குன்னத்தூர் காஞ்சிபுரம். காவேரிப்பட்டினம் நாகப்பட்டினம். காவேரிப்பட்டினம் வந்து நாகப்பட்டினம். அரிக்கமேடு பாண்டிச்சேரி, நம்ம இது ஃபேமஸான ஊர். அரிக்கமேடு பாண்டிச்சேரி. காஞ்சிபுரம் காஞ்சிபுரம். காரைக்காடு கடலூர். காரைக்காடு கடலூர். செங்கமேடு விழுப்புரம். உக்கிரன் கோட்டை திருநெல்வேலி. இதுல ஏதாவது டிஸ்ட்ரிக்ட் மாறி இருந்தா கமெண்ட்ல பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா நானும் தேடி தேடி இதெல்லாம் படிச்சிட்டு இருக்கேன். உக்கிரன் கோட்டை திருநெல்வேலி. தாராசுரம் தஞ்சாவூர். நங்கநல்லூர் சென்னை. பாளையக்காயல் தூத்துக்குடி. சமயபுரம் திருச்சி. மாமல்லபுரம் காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட். சலுவான்குப்பம் காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட். ஜிஞ்சி செஞ்சின்னு சொல்றல விழுப்புரம். சரிங்களா? சத்ராஸ் சத்ராஸ் காஞ்சிபுரம். சிறுச்சேரி காஞ்சிபுரம். பாரிக்குளம் திருவள்ளூர். மாங்குடி திருநெல்வேலி. திருத்தங்கல் விருதுநகர். மோடூர் தர்மபுரி. ஆனைமலை கோயம்புத்தூர். கோவலன் பொட்டல் மதுரை. கோவலன் பொட்டல் மதுரை. கொடுமணல் ஈரோடு. நெடுங்கூர் கரூர். செம்பியன் கண்டியூர் செம்பியன் கண்டியூர் நாகப்பட்டினம். கரூர் தெரியும். தொண்டி ராமநாதபுரம். பனையகுளம் தர்மபுரி. வாசவசுமுத்திரம் வாசவசுமுத்திரம் காஞ்சிபுரம். ஆலங்குளம் ராமநாதபுரம். கொரக்கை தூத்துக்குடி. கொரக்கை தூத்துக்குடி. திருக்கோயிலூர் விழுப்புரம். திருவெளி திருவெளி வந்து ராமநாதபுரம். பூம்புகார் நாகப்பட்டினம். மாளிகைமேடு கடலூர். பேரூர் கோயம்புத்தூர். ஆண்டிப்பட்டி திருவண்ணாமலை. மாங்குளம் மதுரை. பல்லவமேடு காஞ்சிபுரம். பொழுவம்பட்டி கோயம்புத்தூர். குறும்பன்மேடு தஞ்சாவூர். கங்கை கொண்ட சோழபுரம் அரியலூர். சரிங்களா? மரக்காணம் விழுப்புரம். பாளையன்குறிச்சி சாரி பாஞ்சாலங்குறிச்சி திருநெல்வேலி. திரங்கும்பார் திரங்கும்பார் தான் தரங்கம்பாடி நாகப்பட்டினம். சரிங்களா? திரங்கம்பார்ன்றது தரங்கம்பாடி நாகப்பட்டினம். பாஞ்சாலங்குறிச்சி திருநெல்வேலி உங்களுக்கு தெரியும். அடுத்து மல்லப்பாடி தர்மபுரி. குண்டூர் தர்மபுரி. அப்புக்கல்லு வேலூர். கல்லேரிமலை வேலூர். திருவக்கரை விழுப்புரம். திருக்காம்புலியூர் கரூர். அழகரை திருச்சிராப்பள்ளி. உறையூர் திருச்சிராப்பள்ளி. காஞ்சிபுரம் காஞ்சிபுரம். அதியமான் கோட்டை தருமபுரி. திருவமட்டூர் விழுப்புரம். குடிகாடு கடலூர். அரிக்கமேடு பாண்டிச்சேரி திரும்ப வருது. திருவேற்காடு திருவள்ளூர். பாலூர் காஞ்சிபுரம். மேல் சித்தாமூர் விழுப்புரம். மேல் சித்தாமூர் வந்து விழுப்புரம். படவேடு திருவண்ணாமலை. சரிங்களா? படவேடு இருந்து திருவண்ணாமலை.
மயிலாடும்பாறை கிருஷ்ணகிரி, கொடுமணல் ஈரோடு, தாண்டிக்குடி திண்டுக்கல், வல்லம் தஞ்சாவூர், பெரியப்பட்டினம் ராமநாதபுரம். சரிங்களா? இதெல்லாம் வந்து அகழ்வாராய்ச்சி நடந்த இடங்கள், நடக்கின்ற இடங்கள். ஒண்ணு நம்ம ஏதாவது தமிழ்நாடு யூனிவர்சிட்டி பண்ணிட்டு இருப்பாங்க, அப்படி இல்லை தமிழ்நாடு அரசு, மெயினா இந்திய கவர்மெண்ட். சரிங்களா? மத்திய அரசு பண்ணிட்டு இருக்குது. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.